ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து உலக அதிசயத்தை பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவேன். கிட்டத்தட்ட ஒரு 4 அதிசயங்களை பார்த்தாச்சு. இது வந்து உலக அதிசயம் கிடையாது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா உலக அதிசயத்தை விடையும் இது பெரிய அதிசயங்க. இதை பார்க்குறது ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். இது வந்து டூலிப் பார்க்கணும் அப்படிங்கிறது எனக்கு பூனா ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் இந்த டூலிப் வந்து கலர் கலராக ஒரு ஃபீல்டில் போய் பார்க்குறது வந்து ரொம்ப அழகுங்க. அதாவது ஒரு லென்த்துக்கு நம்ம ஊரில் அரிசி, நெல், சோளம், கரும்பு போட்டிருக்க மாதிரி இவங்க வந்து லேண்டில் வந்து ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக எல்லா கலர்லேயும் டூலிப் வளர்த்துருக்காங்க. இது என்னென்ன பர்பஸ்க்கெல்லாம் இது யூஸ் ஆகுதுன்னு தெரியல. கல்யாணங்களுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. கல்யாணத்தில் வந்து அழகுக்கு இதை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதை வாங்கி கல்யாணத்தில் டெக்கரேட் பண்ணுறவங்க பெரிய பணக்காரவங்களாக இருந்தால் தான் இதை வாங்க முடியும். இது வந்து பயங்கர காஸ்ட்லியான ஒரு ஃப்ளவர். இது நம்ம இந்தியாவில் வந்து காஷ்மீர் போனால் பார்க்கலாம். இங்கே வந்து அதே மாதிரி நிறையா யூகேல இருக்குது, நிறைய இடத்துல இருக்குது. ஆனால் ஆம்ஸ்டர்டாமில் வந்து இதை வந்து ஒரு அதாவது ரொம்ப ஜாஸ்தியாக பயிர் பண்ணுறாங்க. அதாவது நம்ம ட்ரோன் அந்த மாதிரி மேலே ஃப்ளைட்டில் அதுலேருந்து பார்த்தா எவ்வளோ பெரிய பெரிய ஏரியாவில் இது வந்து பயிராயிருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியும். பட் நம்ம கீழேருந்து பார்க்குறது தானே. நான் ஒரு 4-5 லேண்டுக்கு போய் வீடியோ எடுத்திருக்கேங்க. எல்லா கலர் பூவையும் நான் வீடியோ எடுத்திருக்கேங்க. ரொம்ப அழகுங்க. அந்த இடத்த விட்டு வரவே மனசு இல்லை. நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட 4 மணி நேரமாவது இந்த பூவோடு நான் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பேன். பாருங்கள், இது வந்து ஒரு ரோஸ் கலர். இது வந்து ரோஜாப்பூ மாதிரியே இருந்துச்சுங்க இந்த ஃப்ளவர்ஸ்லாம். இது வந்து டூலிப் தானா அப்படின்னு தெரியல, ஆனால் வந்து ரோஜாப்பூ மாதிரியே இருந்துச்சு. இது பாருங்கள், வயலட் கலர்.
வாங்கிட்டேன்னா இதை யூஸ் பண்ண வேண்டியதானே?
ரோஸ்க்கும் வயலட்டுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தான்.
குவாலிட்டி அதுக்கு தான் கிளாஸ் எடுத்தது ஐஸ்வர்யா.
அது ரொம்ப நல்லா பண்ணுது. அது ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக பண்ணுது.
நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டலாம்.
இது வந்து டபுள் கலருங்க. டபுள் கலர்லேயே நான் லாஸ்ட் டைம் வந்து 2-3 வெரைட்டி பார்த்தேன்.
எதுல டியூட்டி ஃப்ரீ ஷாப்
ஆனால் இந்த தடவை வந்து இந்த ஒரு எல்லோவும் ஆரஞ்சு மட்டும்தான் நான் பார்த்தேன்.
நடுவில் ஒரு இடத்துல இருந்துச்சு டியூட்டி ஃப்ரீ மேக். எங்க இருக்குன்னு கேட்டுட்டு போய் அந்த கடையில் காமிச்சு
இல்லை,
மேக்
எனக்கு.
வருஷா வருஷம் நான் டூலிப் ஃப்ளவர் பார்த்துருவேங்க.
மேக் மேக்.
இது வந்து 2025 tulip flowers. இது வந்து ரெட் கலருங்க.
கலர் செம்ம கலருங்க. ஒன்று ஒன்று இது வந்து இன்னும் சரியாக பூக்கலை. இது பூத்து ஃபுல்லாக பூத்துச்சுன்னா செம்மையாக இருக்கும். பட் இது இப்போ தான் மொட்டு வச்சுருக்கு. ஒன்று ஒன்று தான் பூத்துருக்குது. இது எப்படி மனசு வரும் சொல்லுங்கள்? இந்த மாதிரி பூவை பார்த்துட்டு அந்த இடத்துலேருந்து வரத்துக்கு மனசே எப்படி வரும் சொல்லுங்கள்? இது மஞ்சள் கலர் என்ன அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே அழகாக மொட்டு விரியவே இல்லை, அப்படியே அழகாக மூடி மூடி இருக்குங்க இது. நெக்ஸ்ட்டு ஒயிட்டு, என் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக இருக்குது க்ரீனும் ஒயிட்டும். எவ்வளோ தூரத்துக்கு தெரியுது பாருங்கள். அந்த லாஸ்ட் வரைக்கும் போகணுன்னா நான் நடக்கவே முடியாது என்னால்.
இங்க இருக்க டியூலிப் வந்து எக்ஸ்போர்ட் பிக்கஸ்ட் எக்ஸ்போர்ட் இந்தியாவுக்கு நடக்கிற கல்யாணத்துக்கு.
அவ்வளோ தூரத்துக்கு இந்த பூ தெரியுது.
ஆ கரெக்ட்.
ஏதாவது ஒரு இடம் இருந்துச்சுன்னா கலர் கலராக ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அந்தந்த கலருக்கு மேட்சாக ட்ரெஸ் போட்டு வீடியோ எடுத்துருக்கலாம். பட் நாங்கள் காரில் தான் போனோம், அதனால் ஒரே ட்ரெஸ்ஸில் தான் எல்லா கலர் பூக்களுடன் வீடியோ.
எல்லா கல்யாணத்துலயுமே அழகு. அல்லு.
இது பாருங்கள், பீட்ரூட் கலர், செம்ம கலருங்க இது. கிட்டக்க பார்த்தா வந்து செடி நிறையா தெரியும், பூ அப்படி தெரியும், எட்டி எட்டி தெரியும். ஆனால் அப்படி தூரமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அது பூ வந்து நெருக்க இருக்க மாதிரி தெரியும். இது பாருங்கள், ரோஜா பூ மாதிரியே இருக்குது பாருங்கள், ரோஸ் கலர். நிறைய இதழ் இருக்குதுக்கு. எல்லாமே அழகுங்க. இது ஆரஞ்சு கலர் பாருங்கள், என்ன அழகாக இருக்குது ஆரஞ்சு கலர்
அன்னைக்கு ஒரு நாள் 2 days ago I saw a guy in the road he was taking his blanket for a walk.
பாருங்கள். ஆரஞ்சு, வயலட் கலர். என்ன பண்ணுறதுனே தெரியல எனக்கு.
அது வேற இங்கிலீஷ்ல சொல்லணும்ல, தமிழா இருந்தா.
பூவை வந்து வீடியோ எடுக்கிறதா, பூவை கண்ணால் பார்க்குறதா? அதெல்லாம் வந்து வருஷா வருஷம் அழைச்சிட்டு போனாலும் திருப்பி புதுசு மாதிரியே தான் பார்க்குறேன்.
You can check
இது பாருங்கள், ரோஸும் ஒயிட்டும் அழகுங்க. இது ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது நிறைய ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஏரியா ஃபுல்லாகவே இந்த கலர் மட்டும்தான் இருந்துச்சு. செம்ம அழகுங்க அது. ஒரு ஒரு ஏரியாலையும் ஒரு ஒரு கலர் போட்டிருக்காங்க. சில இடத்துல பார்த்திங்கன்னா 4-5 கலர், சில இடத்துல 2 கலரு. இந்த இடத்துல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஒரே கலர் தாங்க. 2-3 காலில் மிதிப்பட்டு பிஞ்சு கிடந்துச்சா, அதை எடுத்து கையில் வச்சுட்டேன் நான். ஆனால் வாடி போச்சு பாவம். ஃபுல்லாக பாருங்கள், காரில் வந்து எடுத்தேன். அப்பயும் மனசு வரல, திருப்பியும் எடுத்தேன்.
அது யூடியூப் டிக்டாக் ஸ்டார் நினைக்கிறேன்.
ஆ.
ஒரு பயங்கர ஸ்டாருன்னு தான் நினைக்கிறேன்.
பார்க்கணும் அதெல்லாம் நினைச்சது கூட கிடையாது.
இது பாருங்கள் ஆரஞ்சு கலர்.
ஐயோ இவ்வளோ பூ இருக்கே, அது என்ன பூன்னு கூட தெரியாது.
இதுவும் இதில் வந்து சின்ன மொட்டுலேருந்து ஆரம்பித்து நல்ல பெரிய பூ வரைக்கும் இருக்குது.
இப்ப பாரு,
அப்படியே ஒரு அந்த இடத்துல போய் நிற்கிறதே ஒரு பறக்கிற மாதிரி அவ்வளோ ஒரு சந்தோஷம் அந்த இடத்துல.
சைஸ் வாரி இதுக்கு சைஸ் வாரி காட்டுறேன்.
விட்டா ஒரு 10 பூ பறிச்சுட்டு வந்திருப்பேன். என் பிள்ளைங்க கொன்றும், அதனால் நான் தொடலை, பறிக்கலை. பறிக்கிறதுக்குனே ஒரு இடத்துல வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க.
அப்படின்னா என்னம்மா?
நம்ம போய் அந்த இடத்துல பறித்து
என்னமோ ஒண்ணு.
குட்டியிலேருந்து பெருசு.
விலைக்கு வாங்கிட்டு வரலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends. எல்லாம் சிரிச்சிட்டாங்க. எல்லாருக்கும் இங்கிலீஷ் தெரியும்ல, தமிழில் பேசியிருந்தா தெரியாது, இங்கிலீஷ் எல்லாருக்கும் தெரியும். சிரிக்கிறாங்க எல்லாரும். Thank you friends.